இன்றைக்கி நாம் பார்க்குறது கொங்கு ஸ்பெஷல் பழ கச்சாயம். பழக்கச்சாயங்கிறது வாழைப்பழம் போட்டு ரொம்ப அட்டகாசமான சுவையாக பாருங்கள். கூடு கூடாக மேலே கிறிஸ்பியாக உள்ளே வந்து சொல சொலையாக இருக்குது பாருங்கள். இது கொங்கு நாட்டினுடைய ஒரு ஆர்த்தன்டிக்கான ஸ்பெஷலான கச்சாயம்னு சொல்லலாம். நல்லா பந்து பந்தாக மேல்புறம் கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சொல சொலையாகவும் இருக்கும். ஒரு பங்கு ரவை எடுத்துக்கிறோம். இதில் அதுக்கு 2 பங்கு மைதாவை தனி பாத்திரத்தில் போட்டுக்கலாம். சர்க்கரை 1.5 பங்கு மைதாவோடு போட்டு வச்சுக்கலாம். நைஸ் சர்க்கரையாக இருந்தால் 2 பங்கு பிடிக்கும். நம்ம கெட்டி சர்க்கரையாக இருந்தால் 1.5 பங்கு போதும். நான் நைஸ் சர்க்கரையே இப்போ 1.5 பங்கு போடுறேன், பத்தாது. அப்புறம் பின்னாடி அரை பங்கு போட்டுக்குவோம். இப்போ அந்த ரவை இருக்குது பார்த்திங்களா, ஒரு பங்கு ரவை, அதே கப்பில் ஒரு பங்கு தண்ணி போட்டு கிளறி வச்சுருவோம். ஒரு 20 நிமிஷத்தில் பூவாக சாஃப்டாக அது வரணும், ஊறி வரணும். இப்போ பழம் பாருங்கள், தேன் வாழை இங்கே போடுறாங்க. நீங்கள் மஞ்சள் வாழை எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். தேன் வாழைங்கிறது மேலே கருப்பாக இருந்தாலும் கூட தோல் உள்ளே வந்து நல்ல கனி அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு மெலிதான துண்டங்கள் 3/4 பங்கு. இப்போ எல்லாமே நீங்கள் ரவையை கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு பங்கு ரவைக்கு 3/4 பங்கு வாழைப்பழம். நான் 1.5 வாழைப்பழம் எடுக்கும்போது இது 3/4 பங்கு வருது. இப்படி காசு காசாக வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அளவுகள் சரியாக இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு கையில் ஃபஸ்ட்டு பிசைஞ்சிங்கன்னா அது வழுக்கிக்கிட்டு போகும். மத்துனால கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விட்டு அப்புறம் கைகளால் கூட நீங்கள் அப்படியே கரைச்சி விட்டுக்கலாம். நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஒரு 20 நிமிஷத்தில் ரவை ஊறி வந்துடும். ஆனால் 20 நிமிஷம் ரவை ஊறணும். இந்த 3/4 பங்கு பழக்கலவையை அந்த ரவையோடு நாம் சேர்த்துக்க போகிறோம். ஊறி வந்துருச்சு பாருங்கள். ஒரு பங்கு ரவைக்கு ஒரு பங்கு தண்ணி விட்டுருக்கோம். இந்த பழத்தையும் அதோடு சேர்த்து நல்லா கைகளால் பிசைஞ்சு கொடுக்குறோம். எல்லாமே இது அளவுகள் தான் ரொம்ப சரியாக இருக்கும். இந்த மைதா சர்க்கரையை கலந்து விட்டு அந்த பழக்கலவையோடு சேர்த்துக்கிறோம். இப்போ கொஞ்சம் எல்லாமே சேர்த்து ஒன்று கலக்கிறோம். இப்போ ஒரு பங்கு தண்ணி விடுறோம்.
ஏற்கனவே ரவைக்கு ஒரு பங்கு விட்டுருந்தோம் ஊறுறதுக்கு, இப்போ ஒரு பங்கு. அப்போ ஒரு பங்கு ரவை எடுத்திங்கன்னா 2 பங்கு தண்ணீருங்கிறது ரொம்ப அளவு சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நான் வாயில் போட்டு பார்க்குறேன், கொஞ்சம் திதிப்பு கம்மியாக இருக்குது. ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம், கொஞ்சமாக உப்பு, நான் அரை பங்கு சர்க்கரை போட்டுக்கிறேன். கெட்டி சர்க்கரையாக இருந்தால் உங்களுக்கு 1.5 பங்கு போதும், நைஸ் சர்க்கரை 2 பங்கு. இப்போ இதை அரை மணி நேரம் ஊற விட்டு எடுத்துட்டு 2 பிஞ்சு சோடா உப்பு கண்டிப்பாக போடுறோம். பாருங்கள், பதம் இவ்வளோ தொய்வாக இருக்குது. அதாவது ரவையை 20 நிமிஷம் ஊற வச்சோம், இது எல்லாமா சேர்ந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். எண்ணெயில் ஒரு துளி போட்டு பார்க்குறோம், மேலே வரல. இப்போ டப்புன்னு மேலே வருது. இதுதான் பதம். நம்ம கரண்டியால் எடுத்து ஒரே இடத்துல கொஞ்சம் நிதானமாக இப்படி விடுறோம். எண்ணெய்க்கு தகுந்தது போல் கச்சாயங்களை விடணும். எண்ணெய் நிறையா வச்சுட்டு கச்சாயம் கம்மியாக விடக்கூடாது. அப்போ ஜூட்டில் ரொம்ப அது வெந்து கொடுத்துரும், கருகிரும். அதனால் 20லேருந்து 30% அனல் வச்சுக்கோங்க. நல்லா இப்படி திருப்பி திருப்பி விடுங்க. பந்து போல் உருண்டு நல்லா மேலெழும்பி வரும். நீங்கள் ஒரு 2 முறை திருப்பி திருப்பி விடுங்க. 3லேருந்து 3.5 நிமிஷத்தில் ஒரு ஈடு வெந்து வந்துடும். இதனுடைய பதம் பபுள் எல்லாம் அடங்கணும். அதே போல் நிறமும் மாறி வரணும். இந்த வெள்ளை நிறம் இருக்கக்கூடாது. இது போல் பொன்னிறமாக வந்தோடனே இதை எடுத்துடுறோம். நல்லா ஆற வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கிட்டிங்கன்னா 4 நாட்கள் வரையிலும்
இதே ருசியோடு இருக்கும். கொங்கு நாடு பழ கச்சாயம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.